ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. நமது அருட்குருநாதர் பாம்பன் ஸ்ரீமன் குமரதாஸ் சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாவது மண்டலத்தின் கண் உள்ள ஆதரிப்பார் எவர்? திருச்சிற்றம்பலம். வாக்கு மனங்களுக்கு அன்னாத மாவருட்செயவனே, வாக்கு மனங்களுக்கு அன்னாத மாவருட்செயவனே, ஆக்கும் வெறிஞ்சனையும் தந்த ஆதிமுத பரணி, சேயவனே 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 அருள் சேயவனே, சேயவனே அருள் சேயவனே மாவருட்சேயவனே, சேயவனே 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 அருட்சேயவனே, ஆக்கும் விருஞ்சனையும் தந்த ஆதிமுத பரணி, ஆதிமுத பரணி, ஆதிமுத பரணி மாவருட்சேயவனே, அந்த ஆதிமுத பரணி, காக்கும் அனந்தனையும் நன்கு காக்கும் தாரக, காக்கும் அனந்தனையும் நன்கு காக்கும் தாரக, மனந்தனையும் நன்கு காக்குமோ தாரக, இவ்வாக்கை விடுத்த உடல் என்னை ஆதரிப்பார் எவரே, இவ்வாக்கை விடுத்த உடல் என்னை ஆதரிப்பார் எவரே, என்னை ஆதரிப்பார் எவரே, என்னை ஆதரிப்பார் எவரே. தேக நுழைந்த உயிர் யாவும் சேர், தேகம் நுழைந்த உயிர் யாவும் சேர்விரதானத்தினை, ஏகனெனும் தனது சந்நிதி கண்ணிருத்தியுள்ள உயிர் யாவும் சேர்பிரதானத்தினை ஏகனெனும் தனது சந்நிதி கண்ணிருத்தியுள்ள ஏகனெனும் தனது சந்நிதிக்குள் நிறுத்தியுள்ள ஏகனெனும் தனது சந்நிதி கண்ணிருத்தியுள்ள மாகபரபரணி என்னுள் மல்கொரு சண்முக மாகபராபரணி என்னுள் மல்கொரு சண்முக இவ்வாகம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. சண்முக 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 மாகபராபரணி சண்முக இவ்வாகம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. இவ்வாகம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. என்னை ஆதரிப்பார் எவரே. என்னை ஆதரிப்பார் எவரே. தங்கமணி குழைகள் தங்கு தாய தங்கமணி குழைகள் அங்கு தங்கிய காதுடையாய். தங்கமணி குழை கணங்கு தங்கிய காதுடையாய். தங்கமணி குழைகள் நன்கு தங்கிய காதுடையாய். தங்கமணி குழைகள் அங்கு தங்கிய காதுடையாய். செங்கையில் வேலுடையாய் எந்தன் செய்யுள்கள் மேய பிரான். செங்கையில் வேலுடையாய் எந்தன் செய்யுள்கள் மேய பிரான். இங்கலை பேய் போல நிற்கும் ஏழை உளம் தளர்ந்து இங்கு அலை பேய் போல நிற்கும் ஏழை உளம் தளர்ந்து இங்கலை பேய் போல நிற்கும் ஏழை உளம் தளர்ந்து இவ் அங்கம் விடுத்த உடல் என்னை ஆதரிப்பார் எவரே.
ஏழை உளம் தளர்ந்து இவ் அங்கம் விடுத்த உடல் என்னை ஆதரிப்பார் எவரே. இவ் அங்கம் விடுத்த உடல் என்னை ஆதரிப்பார் எவரே. அச்சுதன் மாமருகா ஐமுகன் தருவேல் Muruga. அச்சுதன் மாமருகா ஐமுகன் தருவேல் Muruga. பச்சை மயிர் பரியா என்று பாவல தோத்தரிக்கும். பச்சை மயிர் பரியா என்று பாவல தோத்திரிக்கும். செச்சை மணம் கமழும் திண்மை மொயம்பனின் உள்ளமல்லால். செச்சை மணம் கமழும் திண்மை மொயம்பனின் உள்ளமல்லால். நின் உள்ளமல்லால் வேல் Muruga வேல் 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 வேல் Muruga. நின் உள்ளமல்லால் அச்சு விடுத்த உடல் என்னை ஆதரிப்பார் எவரே. அச்சு விடுத்த உடல் என்னை ஆதரிப்பார் எவரே. நின் உள்ளமல்லால் அச்சு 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 விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. காவியங்கண்ணியந்தன் அன்னை காணகுல கொடியை. காவியங்கண்ணியந்தன் அன்னை காணகுல கொடியை. தேவியென கொள்கிறான் இந்த தேயத்தில் யார் இருந்தென். தேவியென கொள்கிறான் இந்த தேயத்தில் யார் இருந்தென். தேவியென கொள்கிறான் இந்த தேயத்தில் யார் இருந்தென். என் மேவிடு நோய் கிடனாய் ஓற்ற மேனிய நானே.
மேவிடு நோய் கிடனாய் உற்றமேனியனானே இந்த தேயத்தில் யார் இருந்தென் மேவிடு நோய் கிடனாய் உற்றமேனியனானே யூ ஆவி விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. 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 வீட்டில் வைகேல் வயிலும் விட்டு வந்த பிற்போது முற்ற. வீட்டில் வைகேல் வயிலும் விட்டு வந்த பிற்போது முற்ற. விட்டு விட்டு விட்டை விட்டு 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 வீட்டை விட்டு வந்த பிற்போது முற்ற. வந்த பிற்போது முற்ற. வாட்டமெல்லாம் செகுத்த மட்டின் மாகருணை கடலே. மாகருணை கடலே. மாகருணை கடலே. கருணை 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 மா கருணை கடலே. மா கருணை கடலே. கோட்டமில் வேர் பெருமான் இச்சை கொற்புடையற்ப உயிர். கோட்டமில் வேர் பெருமான் கருணை கடலே. கருணை கடலே வேர் பெருமான் கருணை கடலே வேர் பெருமான் மா கருணை கடலே வேர் பெருமான் இச்சை கொற்புடையற்ப உயிர். உயிர் ஆட்டம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. அற்ப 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 உயிர் அற்ப உயிர் ஆட்டம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. பாசடை மொய்த்ததிமி சென்ன பைந்தினை காத்த.
பாசடை மொய்த்த திமிசு என்ன பைந்தினை காத்த உள் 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 காத்த உள்முன் ஏசர நின்ற பிரான் என்னையும் தடை செய்த பிரான் தினை காத்த உள்முன் ஏசர நின்ற பிரான் என்னையும் தடை செய்த பிரான் தேசவிர் வேற் பொருணா ஒப்பில் சிற்பர நின்ன எல்லால் தேசவிர் வேற் பொருணா வேர் வேல் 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 வேற்பொருணா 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 ஒப்பில் சிற்பர நின்னை எல்லால் பர நின்னை எல்லால் சிற்பர நின்னை எல்லால் ஒப்பில் சிற்பர நின்னை எல்லால் ஆசகம் விட்ட உடல் என்னை ஆதரிப்பார் எவரே. ஆசகம் விட்ட உடல் என்னை ஆதரிப்பார் எவரே. ஆசகம் விட்ட உடல் என்னை ஆதரிப்பார் எவரே. என்னை ஆதரிப்பார் எவரே. என்னை ஆதரிப்பார் எவரே. என்னை ஆதரிப்பார் எவரே. நின்னை எல்லால் என்னை ஆதரிப்பார் எவரே. முகிலை மருட்டு கோழல் முகிலை மருட்டு கோழர் தெய்வ யானை கொள்முத்தே. முகிலை மருட்டு கோழர் தெய்வ யானை கொன்முத்தே. செஞ்சிகியில் எழுந்தருளும் தெய்வ நாயகமே சிவமே. தெய்வ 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 நாயகமே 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 தெய்வ நாயகமே நாயகமே தெய்வ நாயகமே. சிவமே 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 சிகியில் எழுந்தருளும் சிவமே. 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 மகிமை தரும் பொருளே நெஞ்சம் வாடி வருந்தே. மகிமை தரும் பொருளே நெஞ்சம் வாடி இந்த அகிலம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. அகிலம் அகிலம் இந்த அகிலம் இந்த அகிலம் இந்த அகிலம் வாடி வருந்தி நெஞ்சம் வாடி வருந்தி வாடி வாடி வருந்தி வருந்தி நெஞ்சம் வாடி வருந்தி இந்த அகிலம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே, என்னை ஆதரிப்பார் எவரே, என்னை ஆதரிப்பார் எவரே. பவமற என்றுனது செய்ய பாதம் தினம் துதித்தேன். பவம் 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 அற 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 என்று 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 பவமற என்று பவமற என்று பவம் அற என்று உனது செய்ய பாதம் தினம் துதித்தேன். உனது பாதம் தினம் துதித்தேன். உனது பாதம் தினம் துதித்தேன். உனது பாதம் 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 தினம் துதித்தேன். பவமற என்று பவமற என்று உனது பசைய பாதம் தினம் துதித்தேன். சிவமளி சிவமளி சிவம் அளி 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 சிவமளி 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 என்றுனையே சிவமளி என்றுனையே சிந்தையும் செய்யலானேன். சிவமளி என்றுனையே சிந்தையும் செய்யலானேன். என் கவலை அடுங்குகனி இந்த காயமதோம்பி நிற்கும். என் கவலை என் கவலை என் கவலை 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 என் கவலை அடுங்குகனி என் கவலை அடுங்குகனி என் கவலை அடுங்குகனே குகனே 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 இந்த காயமதோம்பி நிற்கும் இந்த காயமதோம்பி நிற்கும். அவலம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பாயவரே அவலம் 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 இந்த காயம் அவலம் இந்த காயம் அவலம் இந்த காயம் அதோம்பி நிற்கும் அவலம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. குவலயம் வென்று புகழ் சொற்ற கொன்னுடையான் குவலயம் வென்று புகழ் சொற்ற கொன்னுடையான். இதயம் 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 இவரும் இளம் பெருமான் என்னும் என் குணமேயவனே. இவரும் இளம் பெருமான் என்னும் என் குணமேயவனே. இவரும் இளம் பெருமான் என்னும் என் குணமேயவனே. புவனமனைத்தும் இருந்து உள்ள புண்ணிய சண்முக புவனமனைத்தும் இருந்து உள்ள புண்ணிய சண்முக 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 புண்ணிய சண்முக புண்ணிய சண்முக புவனம் அனைத்தும் இருந்து உள்ள புண்ணிய சண்முக. யு அவதி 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 யு அவதி அவதி யு அவதி புவனம் அவதி புவனம் இப்புவனம் யு அவதி அவதி விடுத்தவுடன் யு அவதி விடுத்தவுடன் சண்முகா என்னை ஆதரிப்பார் எவரே. புண்ணிய சண்முக என்னை ஆதரிப்பார் எவரே. புண்ணிய சண்முக இவ் அவதி விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. என்னை ஆதரிப்பார் எவரே. என்னை ஆதரிப்பார் எவரே. என்னை ஆதரிப்பார் எவரே. ஓம் காயமதோம்பி நிற்கும் அவலம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. இந்த அகிலம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே. ஆசகம் விட்டவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே.
உயிர் ஆட்டம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே? ஆவி விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே? அச்சு விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே? அங்கம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே? ஆகம் விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே? ஆக்கை விடுத்தவுடன் என்னை ஆதரிப்பார் எவரே? என்னை ஆதரிப்பார் எவரே? என்னை ஆதரிப்பார் எவரே? என்னை ஆதரிப்பார் எவரே? திருச்சிற்றம்பலம்.